ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் இருபத்தி இரண்டாவது சங்கீதம் இருபத்தி ஓராவது வசனம், என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சியும். ஆம் தேவஜனமே, சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சிக்கும்படியாக ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறான் சங்கீதக்காரன். சிங்கத்தின் வாய் என்று சொல்லும் பொழுது பீறி கெர்ச்சிக்கிற சிங்கம் என்று சொல்லி நம்மை கடிக்க சிங்கம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி அல்ல, மாறாக நம்மை தேவனை விட்டு விலக்குவதற்கு, நம்மை தேவ சமூகத்திலிருந்து தள்ளி விடுவதற்கு எத்தனைப்படுத்தி கொண்டிருக்கிற, நமக்கும் தேவனுக்கும் பிரிவினையை உண்டாக்க நினைக்கிற பிசாசானவனுடைய வாயிலிருந்து கர்த்தர் உங்களையும் என்னையும் ரட்சிக்கும்படியாக இந்த நாளிலே ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறான் சங்கீதக்காரன். ஆம் தேவ ஜனமே, ஒரு நாள் நாம் என்ன செய்கிறோம்? அதிகாலையிலே ஜெபிக்கிறோம், வல்லமையோடு ஜெபிக்கிறோம், அந்நிய பாஷை பேசுகிறோம், மணிக்கணக்காக வேதத்தை வாசிக்கிறோம். ஆனால் அடுத்த நாளிலே ஒரு சின்ன சோர்வு வரும் பொழுது அதை அப்படியே விட்டு விடுகிறோம். சோர்வை பார்க்காதபடிக்கு தேவனை நோக்கி பார்க்கிறவர்களாய் நாம் இருக்கிறோமா? ஆம் தேவ ஜனமே, சோர்வுகள், அசதிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றின் மீதும் நம் கண்களை பதிய வைக்கிறான் பிசாசானவன். கண்களை பதிய வைத்து என்ன செய்கிறான்? நாம் அந்த சோதனைக்குள் போய்விடும்படியாக, பிரச்சனைக்குள் போய்விடும்படியாக, போராட்டத்திற்குள் தங்கிவிடும்படியாக அவன் விரும்புகிறான். ஆம் தேவ ஜனமே, ஆகாபுக்கு முன்பாக வல்லமையோடு தேவனுடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தின அதே எலியா யேசபேலின் வாய்க்குள்ளே போனான் என்று பார்க்கிறோம். யேசபேலின் வாயின் வார்த்தையிலே அவன் பயந்து போனான். ஆம், சிங்கத்தின் வாயிலுக்கு அவன் பயந்து போனதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் தேவ ஜனமே, நீங்களும் அப்படி இருக்கிறீர்களா? எதை குறித்தும் பயப்படாதிருங்கள். பீறி கெர்ச்சிக்கிற சிங்கம் இதோ உங்கள் அருகாமையிலே உங்களை பிடிக்க வந்து கொண்டிருந்தாலும் யூதராஜ சிங்கமாய் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் அருகாமையிலே நின்று அந்த சிங்கத்தின் வாயை பிளந்து போடுகிறவராயிருக்கிறார். அது மனிதனுடைய வாயாய் இருந்தாலும், இதோ பிசாசனுடைய வல்லமையாய் இருந்தாலும், இதோ உங்களை தூஷிக்கிற நாவாக இருந்தாலும், எல்லாவற்றையும் கர்த்தர் ஒன்றுமில்லாமல் ஆக்குவார். எனவே தேவ ஜனமே, சிங்கத்தின் வாயை பார்க்காதீர்கள், பிசாசின் வாயை பார்க்காதிருங்கள், கர்த்தரை நோக்கி பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, சிங்கத்தின் வாயிலிருந்து எங்களை ரட்சியும் என்று சொல்லி நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. எங்களை தொடர்ந்து பிடித்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், சூழ்நிலைகள் அப்பா, எங்களை அவமானப்படுத்த தூஷிக்கிற வார்த்தைகள் அப்பா, எல்லாவற்றிலிருந்தும் எங்களை விடுதலையாக்கி இந்த நாளிலே உம்மை நோக்கி பார்க்க வைத்ததற்காக நன்றி என்று சொல்லி நாங்கள் இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.